Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து பிழை திருத்தம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரே சொல்லில் பிழையை எப்படி திருத்துறது, திருத்தப்பட்ட போது அந்த சொல் எப்படி இருக்குங்கிறதான் பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வார்த்தையை படிங்க.
பாத்தாய் தாய் பதட்டம்.
Very good. பதட்டம். பதட்டம்னா என்னென்னா, என்னப்பா பதட்டமாக இருக்கிற, ஒரு ஸ்பீடாக இருக்கிறது, எதையாவது ஒரு சர்ப்ரைஸான செயலை கேட்கும்போது நம்ம ஒரு இதாக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதட்டம் தான் இது. ஆனால் பதட்டம் என்பது சரியான சொல் இல்லை, அதனால தான் நான் வந்து அதை இன்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே இருக்கிறது தான் சரியான சொல். படிங்க அதை.
பாத்தாய் தாய் பதற்றம்.
பதற்றம் என்பதே சரியானது, பதட்டம் என்பது தவறானது. நல்லா கவனிக்கணும். எக்ஸாமில் நீங்கள் எழுதும்போது பிழை திருத்தம் பதற்றம் அப்படிங்கிறது தான் நீங்கள் டிக் அடிக்கணும்.
பதற்றம்.
எக்ஸாமில் வந்து திருத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க, பதட்டம்னு கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம தெளிவான முறையில் எழுதணும் பதற்றம்னு. அல்லது கீழே ஆன்சர் இருக்கும், நம்ம ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணணும். ஓகே, அடுத்த வார்த்தைக்கு போகலாம். மேலே இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே இன்ட்டு மார்க் போட்டிருக்கிறது தவறானது, கீழே உள்ளது தான் சரியான வார்த்தை. அதை நீங்கள் கவனிக்கணும். ஓகே, அடுத்த வார்த்தை எழுதுறேன் படிங்க.
வா லா து பா இக் கா இம். வாலா து வலது பாய்க்காயும் பக்கம் வலது பக்கம்.
Very good. வலது பக்கம், இடது பக்கம்னு சொன்னால் வலது பக்கம். நம்ம ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு சொல்கிற மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. இது ரைட் சைடு, ரைட் சைடை வந்து வலது பக்கம்னு சொல்லுவோம். ஆனால் வந்து வலது பக்கம் அப்படிங்கிறது சரியான வார்த்தை இல்லை. வலது பக்கம் அப்படிங்கிறது சரியான வார்த்தை இல்லை. இதை வந்து சரியாக சொல்லணும் அப்படின்னா கீழே இருக்கிறத படிங்க.
வாலாய் பாய்க்காயும் வழுக்கு பாயும்.
வலப்பக்கம் என்பது சரியான வார்த்தை. வலது பக்கம் என்பது தவறான வார்த்தை. வலப்பக்கம் என்பது இதனுடைய சரியான வார்த்தையாக நம்ம பார்க்குறோம். கேஸ் பிரித்து எழுது அப்படின்னு சொல்லும்போது வேணால் நம்ம அதை பிரித்து எழுதலாம். ஆனால் சரியான வார்த்தை என்பது வலப்பக்கம் என்பது தான் இலக்கணம் சரி. இது வந்து எக்ஸாமில் எழுதும்போது வலது பக்கம் வலது பக்கம் என்பதை நமக்கு சரியாக, அதாவது பிழை திருத்துக அப்படிங்கிற இடத்துல வரும்போது வலப்பக்கம் என்று தான் நாம் எழுத வேண்டும். ஓகே, அடுத்தது
ஈ டா து பா இழுத்து பா.
இக்காயும் இக்கம் இடுத்து பக் இக்கம்.
இடது பக்கம்.
இடது பக்கம்.
ம் இடது பக்கம் என்பது லெஃப்ட் ஹேண்டு, லெஃப்ட் சைடுன்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம இடது பக்கம் என்று சொல்லக்கூடாது. அதான் பிரித்து எழுதும்போது தான் இடது ப்ளஸ் பக்கம்னு சொல்லி எழுதணும். இங்கே வந்து பிழையை திருத்த சொல்கிறாங்க. பிழை திருத்தும் போது நம்ம வந்து இடப்பக்கம் என்பது திருத்தி எழுத வேண்டும். பிழை திருத்துக அப்படிங்கிற இடத்துல இடது ப்ளஸ் பக்கம், இடது பக்கம்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம இடப்பக்கம் நடுவில் வந்து அந்த தூவை எடுத்துட்டு இப்பு போட்டு இடப்பக்கம் என்று எழுத வேண்டும். இதுதான் பிழையை திருத்தியதற்கப்புறம் உள்ள வார்த்தை. இடது பக்கம் இல்லை, இடப்பக்கம் என்பதுதான் சரியான வார்த்தையாக குறிக்கப்படுகிறது. போட்டித் தேர்வுகள் எழுதும்போது பிழை திருத்துக என்ற தலைப்பில் இடது பக்கம் என்று கேட்டால் நீங்கள் இடப்பக்கம் என்பதை தேர்வு செய்ய வேண்டும், அல்லது எழுத சொன்னால் இடப்பக்கம் என்று எழுத வேண்டும். இதுதான் சரியான வார்த்தையாக கருதப்படும். ஓகே, அடுத்தது பார்ப்போம்.
வே இன் நீ வே இன்னி வெனி.
வே இன்னி வெண்ணி, நடுவில் இருக்கிற மெய்யெழுத்து நல்லா ஒலிக்கணும். வெண்ணி.
வெண்ணி.
வெண்ணின்னா வேற ஒன்றும் கிடையாது, சுடுதண்ணி. சுடுதண்ணி வச்சு ஊற்றி விடுவாங்க இல்லைங்களா, அதான் அந்த சுடுதண்ணி தான் வெண்ணின்னு சொல்லுவோம். அது வெண்ணி என்பது ச தவறான வார்த்தை. அது சரியான வார்த்தை வந்து கீழே எழுதியிருக்கிற படிங்க, அதை படிங்க.
வே இன் நீர் வெ- வெந்தி நீர்.
வெந்நீர் சரியாக இப்போ எழுத்து கூட்டி உங்களுக்கு இன்னும் ஒரு சரியான ட்ரைனிங் வரல. வெந்நீர் அப்படின்னு சொல்லணும்.
வெந்நீர்.
வெண்ணி என்பது தவறான வார்த்தை. வெண்ணி என்பது தான், வெந்நீர் என்பது தான் சரியான வார்த்தை. வெண்ணி என்பது தவறான வார்த்தை. பிழை திருத்தும் போது வெந்நீர் என்று எழுத. ஓகே, அடுத்து படிங்க.
ஊராணி ஊ- ஊரணி.
Very good. ஊரணின்னா வேற ஒன்றும் கிடையாது, ஒரு கிராமத்து பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு குட்டை மாதிரியோ அல்லது ஒரு ஏரி லெவலுக்கு உள்ளது இருக்கும், அதான் ஊரணின்னு சொல்லுவோம். அது வந்து ஊரணி என்று சொல்லக்கூடாது, அது தவறான இது. அதை பிழை திருத்தும் போது வேறு மாதிரி சொல்லணும். கீழே இருக்கு படிங்க.
ஊருணி ஊருணி ஊருணி.
Very good. ஊருணி என்று சொல்ல வேண்டும். ஊரணி என்பது தவறு, ஊருணி என்பதே சரியானது. பிழை திருத்துக அப்படிங்கிற இதை வந்து ஒரு கொஷினாகவே வச்சுருப்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க கட்டாயமாக இதை திரும்ப திரும்ப கேளுங்க. கேட்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது மெமரிக்கு வந்துடும்.
ம்.
ஓகே, இப்போது அடுத்தது பார்க்கலாம்.
பூ இர் இத் தா து போ இர் இத்து தா து புர்த்தது.
Very good. பூ வந்து நெடில், பூர்த்தது அப்படின்னு மேலே எழுதியிருக்குது. பூர்த்ததுன்னா பூ பூக்குது இல்லையா, பூ அதாவது ஃப்ளவர் வந்து அந்த ஃப்ளவராக மாறக்கூடிய அந்த ஸ்டேஜ் தான் பூத்ததுன்னு சொல்லுவோம். பூர்த்தது அப்படின்னு இருந்தால் அது தவறு. சரியான வார்த்தை கீழே எழுதியிருக்கேன், படிங்க.
போய் தாத்து புத்தது.
பூ நெடில்.
பூத்தது.
Very good. பூத்தது என்பதுதான் சரியான வார்த்தை. செடியில் பூ பூத்தது என்பதுதான் சரியான வார்த்தை. பூர்த்தது என்பது பிழையான வார்த்தை. பிழை திருத்துக என்று வரும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்கும்போது கட்டாயமாக உங்களுடைய மனதில் பதிந்துவிடும். அந்த கொஷினை பார்க்கும்போதே உங்களால் ஆன்சர் எழுத முடியும். ஓகே, அடுத்தது
ஏ ஏ இந்தா இன் ஏ இந்தா இன் எந்தன்.
எந்தன் என்பது இது என்னுடைய இதுன்னு சொல்லுவோமே, அதை தான் வந்து இலக்கணத்தில் அப்படி சொல்கிறாங்க, எந்தன் அப்படின்னு. அப்படி எந்தன் என்பது பிழை. அதை கீழே எப்படி எழுது படிக்கணுங்கிறத எழுதியிருக்கும், படிங்க.
ஏ இன்றா இன் ஏ இன்றாயின் என்றன்.
என்றன் என்பதே சரியான வார்த்தை. எந்தன் என்பது பிழையான வார்த்தை. பிழை திருத்தும் போது கவனமாக கவனிக்க வேண்டும். ஓகே, அடுத்தது.
ஓ இன் தா இன் ஓ இந்தாயின் உந்தன்.
Very good. உந்தன் என்பது வேற ஒன்றும் இல்லை, உன்னுடையது அப்படின்னு சொல்கிறது தான் அது உந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இலக்கணத்தில் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் இது. உந்தன் என்பது தவறான வார்த்தை. அதை பிழை திருத்தும் போது படிங்க.
ஓ இன்றாயின் உன்றன்.
உன்றன் என்பது சரியான வார்த்தை. இலக்கண விதி பிரகாரம் நம்ம திருத்தும்போது ஊ இந்தாயின் உந்தன் என்பது பிழை. திருத்தும்போது ஊ இன்றாயின் உன்றன் என்பது சரியான வார்த்தையாக வருகிறது. ஓகே, அடுத்தது
நா லே நாளி.
நாளி என்பது பிழை திருத்த சொல்லியிருக்காங்க அவங்க. நாளி என்றால் என்ன அப்படிங்கிறது தான் பிழை. பழம்பலா போட்டு சுழிச்சு விட்டுருக்காங்க இந்த இதில். இது திருத்தும்போது நாளி என்பது நேரம்தான், சிம்பிளாக சொல்லணும்னா அது வேறு ஒன்றும் கிடையாது. அதை வந்து இலக்கணத்தில் எப்படி சரியாக பிழை இல்லாமல் திருத்தணுங்கிறத பார்ப்போம்.
நாளிகை நாளிகை.
Very good. நாளி என்பது தவறு, நாளிகை என்பது சரியான ஒரு வார்த்தை. பிழை திருத்தம் வரும்போது நாளி என்பது கொடுத்து உங்களுக்கு பிழை திருத்தம் சொல்லியிருந்தாங்கன்னா நாளிகை.